Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரைப்பட இயக்குனர், நடிகர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் இயக்குனர் Ameer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தமிழ்நாட்டில் நீங்கள் திரைப்படத்துறையும் தாண்டி ஜல்லிக்கட்டு பிரச்சனையா இருக்கட்டும், ஈழ பிரச்சனையா இருக்கட்டும், நீட் விவகாரத்தில் தங்கை அனிதாவா இருக்கட்டும், எல்லா களங்களையும் நீங்க நிற்கக்கூடியவர். குறிப்பா ஈழ போராட்டம், தமிழக வாழ்வாதார போராட்டம், இடஒதுக்கீடு, சமூக நீதி நீங்க நிற்கக்கூடியவர். தமிழ் தேசிய அரசியல், periyar, திராவிடம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நீங்க தொடர்ச்சியா நின்றுகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நிற்கின்ற திரைப்பட கலைஞர்களை நீங்க ஒரு முக்கியமான நபரா இருக்கீங்க. இன்னைக்கு தமிழ் சமூகத்துல periyar எதிர்ப்பு அரசியலை வந்து திட்டமிட்டு பலர் செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்ப தொடக்க காலத்தில் seeman அவர்கள் periyar மேடையிலிருந்து வந்தார். அவரு periyar எங்க வழிகாட்டின்னு சொன்னாரு, பெரியாரால தான் நம்ம வாழ்ந்தோன்னு அவர் பேசினாரு. ஆனா இப்ப மிக சமீப காலமாக பெரியாரை எதிர்ப்பதும் திராவிடத்தை ஒழிப்பதும் தான் என் நோக்கங்கிறாரு. இப்ப periyar சொல்லாத சில செய்திகளை சொல்லி periyar இவ்வளவு அநாகரிகமா பேசியிருக்காருன்னா சொல்றாரு. கிட்டத்தட்ட பாஜகவினர் குரலாவே அவர் பேசுற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இன்னைக்கு பதில் ஆதாரங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன் periyar எதிர்ப்பு இவர்களுக்கு தேவைப்படுது? இந்த இடத்துல vijay போன்றவர்கள் வந்து இப்ப பாஜக அரசை விமர்சிப்பதை விட திமுக அரசை நோக்கி அதிக கேள்வி கேட்கிறாங்க. இப்ப கூட வந்து அவர் வந்து நீட் ஏன் இன்னும் திமுக ஒழிக்கலன்னு ஒரு பேசியிருக்காருங்கிறது விமர்சனமாகுது.
சார், விஜயின் அரசியலை நம்ம வரவேற்றதுக்கு ஒரே காரணமே ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களாக கொண்டு வந்தது. அதுதான் பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களாக அவர் முன்னிறுத்தின காரணத்தினால் விஜயின் அரசியலுக்கு நம்ம ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தோம். ஆனால் அவருடைய கொள்கை தலைவரே சமூகத்தில் விவாதத்திற்கு உள்ளாயிருக்கும் போது, ஒரு அவமான சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது, ஒரு இழி சொல்லிற்கு ஆளாகும் போது அவர் வேடிக்கை பார்க்கிறது எனக்கு வியப்பா இருக்கு. உங்க கொள்கை தலைவருக்கு இதுதான் நிலைமைன்னா நீங்க என்ன செய்வீங்க? உண்மையிலே அவருடைய கொள்கையெல்லாம் புரிஞ்சுதான் அவரை தலைவர்னு அறிவிச்சிங்களா? இல்லை எல்லாரும் பெரியாருன்றா நாமளும் சேர்ந்து பெரியாருன்னு சொன்னா நல்லா இருக்கும்னு சொன்னீங்களா?
தமிழ்நாட்டுல இப்படி சொன்னாதான் வியாபாரம் ஓடுமாங்கிற மாதிரி நினைச்சீங்களா?
என்னது இது? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுடைய கொள்கை, நான் இவர் தான் இன்னார் தான் என் அப்பான்னு நான் அறிமுகப்படுத்துறேன் சார். எங்கள் அப்பாவை ஒருத்தன் பொது வழியில் அசிங்கமாக பேசுகிறாரு, நான் உட்கார்ந்துருந்தா என்ன அர்த்தம்?
நான் அமைதியா
உண்மையிலே அப்பாவான்ற கேள்வி வருமா இல்லையா? எனக்கு அதெல்லாம் அதிர்ச்சியை தருது. என்னது இது? எல்லாரும் பேசுகிறாங்க, நீங்கள் வரம்பு மீறிய வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள். ஐயோ, எங்களுடைய கொள்கை தலைவரை நீங்கள் பெரியாரை சரியாக படிக்கலை, பெரியாரை சரியாக படித்தவர்கள் இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு கூட ஒரு அறிக்கை, ஊருக்கு ஒரு தகவல். நீங்கள் அதை விட்டுவிட்டு சம்மந்தமே இல்லாமல் நேற்று சட்டமன்றத்தில் நீட் தேர்வு பற்றி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு வர்றீங்க. ஒரு வாரமாக periyar ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க, இதுக்கு வர்றீங்க. என்னது இது?
அப்போது நீங்கள் வந்து லிமிட்டடாக எதுக்கு பேசணும், எதுக்கு பேசக்கூடாது, எதுக்கு கவர்னரை சந்திக்கணும், எதுக்கு சந்திக்கக்கூடாது, இது என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடுன்றது புரியல. அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய வெற்றி தோல்வி என்பதெல்லாம் 26 தேர்தலுக்கு பின்னாடி நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பாக போவேணாம். அவருடைய செயல்பாடு குறித்தோ, அவர் நல்லவரா கெட்டவரா, சரியான அரசியலா, பி டீமா பி டீமா, இதுக்குள்ளேயே நான் வரலை. அது 26க்கு பின்னாடி நம்ம பேசுவோம், உறுதியாக பேசுவோம். அவர் தேர்தல் களத்துக்கு வந்ததற்கு பின்னால், அவர் மக்களை சந்தித்ததற்கு பின்னால், அவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தியதற்கு பின்னால் இந்த விவாதத்துக்கு போகலாம். அது வரைக்கும் அவருக்கு ஹனிமூன் பீரியட் தான் என்னை பொறுத்த மட்டும். அவரை நான் பாசிட்டிவ் பாயிண்ட்ல தான் பார்ப்பேன், அவரை நான் நெகட்டிவ் பாயிண்ட்ல பார்க்க மாட்டேன். ஆனால் இந்த நிகழ்வை அமைதியாக இருப்பது கேள்விக்குரியது. அந்த கேள்வியை நான் முன் வச்சிடுறேன். நீட் தேர்வு குறித்து அப்படின்னு சொல்றாரு. திமுக சொன்னாலும் சரி, அதிமுக சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டு பாஜக சொன்னாலும் சரி, கம்யூனிஸ்ட் சொன்னாலும் சரி, நாம் தமிழர் சொன்னாலும் சரி, ஒன்றிய அரசுனால தான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும். அது சட்டம் தெரிஞ்சவனுக்கு தெரியும், இந்த நாட்டின் அரசியல் புரிஞ்சவனுக்கு புரியும். அதை இவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. நீட் தேர்வு ரத்து செய்வதற்குன்றது அது தேர்தல் வாக்குறுதியாக இருக்கலாம், இவர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதுதான் மறுக்க முடியாத உண்மை. நீங்க உடனே திரும்ப இவங்க கிட்ட போடக்கூடாது. இன்னைக்கு கூட அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்போதுன்றாரு. அது வேணா ஏற்புடையது, அந்த அந்த கருத்தை வேணா நம்ம ஏற்கலாம், அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துடும்.
ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அந்த நிலைப்பாடு வந்துடும்.
அதை தான் நம்ம ஏற்க முடியுமே தவிர சொன்னது தப்பா கூட இருந்திருக்கலாம். ஓகே, வெறும் நீட் தேர்வுக்கு மட்டும்தான் நீங்க திமுக வாக்களிச்சிங்களா? இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணுன்ற ஒரே காரணத்துக்காக திமுக வாக்களிச்சாங்க. பல்வேறு காரணங்கள் இருக்கு. அது இதுல இதுவும் ஒண்ணு. அந்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றலை. கேளுங்க, அவங்கள எதிர்நோக்கி கேளுங்க, அவங்க அதுக்கு பதில் சொல்லட்டும். அதெல்லாம் சரி. ஆனா ஒன்றிய அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது உங்களுக்கு அரசியல் புரியலைன்னு அர்த்தம். இந்திய அரசியலமைப்பு சட்டமே புரியலைன்னு அர்த்தம். நீங்க என்ன அரசியலை சரியா, நீங்க திமுகவை எதிர்க்க வேணாம்னு சொல்லல, தாராளமா எதிர்க்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணத்தை எதிர்க்க வேண்டிய இடம் திமுகவை, அதான் சரியான இடம். ஒரு அரசு இருக்கும் பொழுது, அரசின் முதல்வரின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கும்போது, காவல்துறை அனுமதியோடு அல்லது காவல்துறைக்கு தெரியாமல் ஒரு கள்ளச்சாராய மரணம் எப்படி நடந்தது? இது நேரடியாக நீங்க முதல்வரை பார்த்து கேட்டிருக்கலாம். அப்பெல்லாம் விட்டுவிட்டீங்க. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போறீங்க, துணைவேந்தர் நியமனத்தை நியமிக்காத ஆளுநர் கட்டுப்பாட்டில் இருக்கிற உள்ளுக்குள்ள போய் நிற்கிறீங்க. இதுக்கு போய் அவர்கிட்ட போய் மனு கொடுக்குறீங்க.
ஆமா, அவர்கிட்ட போய் தமிழ்நாட்டு பெண்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கொடுக்குறாரு.
இது எப்படி என்ன செய்வார் அவரு?
இப்போ போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும், அண்ணா பல்கலைக்கழகம்.
இது என்னது இது? அப்போ நீங்க இன்னும் அரசியலை புரிஞ்சுக்கலன்னு. நாம எப்படி நீட் தேர்வு ரத்து செய்ய தமிழக அரசினால் முடியாதுன்றதை உறுதியா சொல்றோமோ, ஆளுநர்னாலே ஒன்றும் முடியாது. அவரும் ஒரு ரப்பர் ஸ்டாம்பு தான்.
அவர் ஒன்றிய அரசு சொல்றதை செய்கிறவர் தான். அவரும் உடனே இங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்கு அவர் ஏதாவது உள்ள வந்து பேசிட முடியுமா? அவர் டிஜிபியை சந்திச்சு ஏதாவது பேசிட முடியுமா? காவல்துறை அதிகாரிகளை பூரா கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்திட முடியுமா? அப்படிலாம் முடியாது. அவர் மேலே என்ன சொல்றாங்களோ அதான் செஞ்சிட முடியும். அவரவர் பதவிக்கு என்ன உரிமை இருக்கிறதுன்றதை முதல்ல நம்ம உணரணுமா இல்லையா? கள்ளக்குறிச்சி மரணத்துல கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் இந்த அரசு கொடுத்ததை நம்ம எதிர்க்கிறோம். நான் என்னை போன்றவர்கள் எதிர்க்கிறோம். கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு எதுக்கு காசு கொடுக்கும்? அப்போ குடும்ப கஷ்டத்தில் இருக்க அவ கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலாமா? குடியாரம் பூரா அந்த நிலைப்பாட்டை எடுத்துருவான். கடைசி காலத்தில் நம்ம கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வீட்டுக்கு 10 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டு போயிடுவோம். அது ஏற்புடையது கிடையாது. அவர்களை போய் பார்ப்பதும் சரியில்லை. அந்த இடத்துல பார்க்காத நிலைப்பாட்டை எடுத்தது seeman. அவரை நான் வாழ்த்துறேன், இந்த இடத்துல பாராட்டுறேன். அவனை போய் நான் ஏன் பார்க்கணும்னு போய் பார்த்தவங்கெல்லாம் யாருன்னு பாருங்க. தவெக தலைவர் போய் பார்த்தாரு. கள்ளச்சாராயம் குடித்தவனை போய் ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்களே, பார்த்து என்ன சொல்லுவீங்க? எப்படியாவது சீக்கிரம் பொழைச்சி வந்து அடுத்த தடவை நீங்கள் நல்லபடியாக குடிங்க அப்படிம்பீங்களா? என்ன சொல்லுவீங்க?
இல்ல இல்ல, அவங்க அரசை தான் விமர்சிக்கணுங்கிறாங்க. இதுக்கு இந்த நிலை காரணம் இந்த அரசு அப்படிங்கிறாங்க. இந்த அரசு, இந்த போலீஸ்.
குடிச்சதையே நீ ஏன் குடிச்ச? கள்ளச்சாராயம் ஏன் குடிச்ச? உன் அறிவுக்கு தெரியும்ல அது கள்ளச்சாராயம். நீ ஏன் குடிச்ச? நீ அவனை போய் நீ தேத்தி என்ன பண்ண போற? சார், குடிச்சவன் மறாத நாள் போய் குடிச்சு திருப்பி செத்துருக்கான்.
ஆமா, அதுவும் நடந்துச்சு. ஆமா,
என்ன நீ என்ன படிக்கிறீங்க? எதை புரிஞ்சுக்கிறீங்க? இந்த பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அது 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 ஏற்புடையதே கிடையாது. அதுவா நம்ம போய் நின்றுக்க வேண்டிய இடம் எது? பரந்தூர் விமான நிலையத்துல போராடுறான் பாருங்க, அந்த மக்களிடத்துல போய் பக்கத்துல உட்காந்து நீ கொண்டு வந்துடுவ விமான நிலையம் பார்ப்போம் வா, நான் இருக்கேன், தவெக தலைவர் நான் உட்காந்துருக்கேன், கொண்டு வா பார்ப்போம், என்னுடைய ரசிகர்கள் இருக்காங்க, டங்ஸ்டனு நான் வரேன் வந்து உட்கார்றேன், நான் மதுரைக்கு வர்றேன், அரிட்டாப்பட்டியில் வந்து நான் உட்கார்றேன், 10 நாள் நான் இங்கே உட்கார்றேன், டென்ட்டு போட்டு இங்கே உட்கார்றேன், நீங்கள் டங்ஸ்டனுக்கு தோண்டுங்க பார்ப்போம்.
மதுரைக்கு வரேன், மேலூருக்கு வரேன்.
நிற்க வேண்டிய இடம் இது. சாராயம் குடிச்சு செத்த ஆஸ்பத்திரி கிடையாது. நீங்க இடத்த மாத்தி மாத்தி நிற்கிறீங்க, அதுதான் சிக்கல்.
நீங்க எந்த அரசை நோக்கி வேணாலும் கேள்வி கேளு, ஒன்றிய அரசு, ஆனா மக்கள் பக்கம் நில்லு அப்படிங்கிறீங்க.
எந்த அரசை நீங்க anna யூனிவர்சிட்டி குறித்து நீங்க செஞ்சிருக்க வேண்டியது என்ன? காலத்துக்கு நேரம் வந்திருக்கணும். நேர vijay வந்து வள்ளுவர் கோட்டத்துல anna யூனிவர்சிட்டியில நடந்த அந்த குற்றவாளி யார் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் வந்து உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மொத்த தமிழ்நாடு உங்க பின்னாடி நின்றுருக்கும். இளைஞர் பூரா நின்றுருப்பான், கேள்வி எழுப்பியிருப்பான். நீங்க ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு போறீங்க, அந்த மனுவையும் கொடுத்துட்டு பத்திரிகையாளர் கூட பார்க்காம போறீங்க. என்ன கொடுத்தீங்க உள்ள மனு என்னன்னு வெளியே ஒருத்தர் சொல்ல வேணாமா?
சரி, ஆளுநர் வாங்கி வச்சு என்ன செய்வாரு?
இல்ல ரகசியமா அப்படி என்ன பேசுறீங்க அப்படின்னு.
அவர் தான் சார் அந்த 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 யூனிவர்சிட்டிக்கான வேந்தர்.
இல்ல அது மட்டும் இல்ல, ஆளுநருங்கிற அமைப்பே தேவையில்லைன்னு சொல்லி மாநாட்டுல வந்து அவர் பேசினார்.
நீங்க தான் சொல்றீங்க ஆளுநரே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர்கிட்டே போய் சொன்னீங்கன்னா உங்க கட்சியில உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆமா, இன்னைக்கு ஆளுநர் கையில ஒப்படைக்க.
எது கொள்கை? உண்மையிலே உங்களுடைய நீங்க சொல்றதான் கொள்கையா, இல்ல லீக்கான ஜான் ஆரோக்கியசாமி சொன்னது போல யாரோ எழுதி கொடுக்குறாங்களா? முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. நீ அரசியல் செய்ய வேணான்னு சொல்லலை, களத்துக்கு வர வேணான்னு சொல்லலை. இங்க எல்லோரையும் எதிர்க்கின்ற உரிமை, கேள்வி கேட்கின்ற உரிமை அனைவருக்கும் இருக்கு. நீங்கள் திமுகவுக்கு எதிராக பலமான கட்சியாக உருவாகுங்க, நான் வரவேற்கிறேன். ஆனா என்ன செய்றீங்க? திமுக எதிர்ப்புன்னு வெறும் வார்த்தையில சொல்லிக்கிட்டு எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்க்கலையே. எது சமூக நீதினு உங்களை கேளுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து சமூக நீதினு சொல்றீங்களே, உங்களுடைய வேட்பாளர்கள்ல நீங்க எத்த சமூக நீதி அடிப்படையில எந்தெந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்கன்னு கேளுங்க. வேட்பாளர் நிறுத்திருக்கீங்கன்னு கேளுங்க. யார் வேணான்னா அவ்வளவு இருக்கு கேட்கறதுக்கு. கேட்கவே கூடாது. நான் சொல்றேன், நம்ம என்ன கண்மூடித்தனமாக ஒருத்தரை ஆதரிக்கிறோம்? எந்த காலகட்டம், என்னை சுற்றி என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல நான் ஏன் திமுகவை ஆதரிக்கிறேன், இந்த இடத்துல ஏன் நான் அண்ணா திமுகவை ஆதரிச்சேன், இந்த இடத்துல தமாகான்ற ஒரு கூட்டணி அன்ற ஏன் நம்ம உருவாக்கணும், எதுக்கு அதை ஆதரிச்சோம்? தலைமை காங்கிரஸ் வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது, தமிழக மக்களுடைய மனநிலை புரியாம ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது கட்சி உடையுது, புதிய தலைவர் உருவாகுறாங்க, புதிய சின்னம் உருவாகுது, வெற்றியை தொடுறாங்க. அப்போ அந்த மாநிலத்தோட அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசணும், மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீங்க சம்பந்தம் இல்லாம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது இது ஒன்றும் பயன் தராது, இது ஒன்றும் பயன் தராது. அப்போ நம்ம என்ன செய்வோம்? திரும்ப நீங்க நீட் தேர்வு மாநில அரசு கையில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்மளும் கேட்டுக்கிட்டு பேசாமல் உட்கார்ந்துருக்க வேண்டியது. அது இங்கே கிடையாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே காவிரி நீரை திறந்து விட மாட்டேன்றான் கர்நாடக அரசு. தேசம் ஒண்ணுன்றான், தேசம் ஒண்ணு, இங்கே ஒரே நீதிமன்றம் தான் நமக்கு தலைமைன்னு சொல்றாங்க, ஒரே பிரதமர்னு சொல்றாங்க. ஆனா நீதிமன்றத்தின் தீர்ப்பை தமிழ்நாடு அரசு கட்டுப்படும், கர்நாடக அரசு கட்டுப்படாது. இதுதான் கள நிலவரம், அரசியல் இதுதான். அப்படி இருக்கும் பொழுது நீங்க தான் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னா எப்படி ரத்து செய்ய முடியும்? இங்க நம்மளை கேட்டா எல்லாம் செய்யறான்.
நீங்க நீட்டுக்காக 2016 நீங்க அந்த கலந்து கொண்ட நிகழ்வுலாம் நினைவு இருக்கு. அப்ப அரசு பள்ளி மாணவர்கள்லாம் தெருவில் வந்தாங்க, மிகப்பெரிய போராட்டம்.
ஆமாமா,
அது வேற மாதிரி போயிருக்க வேண்டியது, வேற சில அரசியல் நிகழ்வுனால மடைமாற்றப்பட்டுச்சு. அது குறித்து இப்ப நான் பேச விரும்பல, அது வேற அரசியல்.
மறைமாற்றப்பட்டது.
அப்பெல்லாம் அந்த vijay போன்றவர்கள்லாம் வாயே திறக்கல நீட் எதிர்ப்புக்கு.
அது பரவாயில்ல சார், அன்னைக்கு விட்டுட்டாரு, அன்னைக்கு அவருக்கு அரசியல் நிலைப்பாடு இல்லை, இப்ப வந்திருக்காரு. இப்ப ஏன் வந்துச்சுன்னு கேட்க வேணாம். வந்ததுக்கு பின்னாடி சரியா செய்யுங்க. இப்ப இங்க தேவை என்ன தெரியுமா? திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக களத்தில் அரசியல் செய்ய வந்தவர்களை நான் எப்படி பார்க்கிறேன்? விஜயகாந்த், seeman, vijay இந்த 3 பேரை பார்க்குறேன். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றா ஒன்று வேணும், இவங்க நீண்ட நெடிய காலமாக அதிகாரத்தில் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் வந்தவர்கள் மூவருமே நான் என்ன பார்க்குறேன்னா, சரியான அறிவுரைகளோடு பயணிக்கிறாங்களான்ற கேள்வி எழுது. சரியான ஆட்களோடு பயணிக்கிறாங்களா, எங்க மடம் மாறுறாங்க அப்படின்ற கேள்வி எழுது. விஜயகாந்த் அவர்கள் குடும்ப அரசியலுக்குள்ள போய் சிக்கிறார். முதல் காரணம் அவருடைய உடல்நிலை இது, அதனால் அவரை நம்ம விமர்சிக்கவே முடியாது.
உடல்நிலை
அவர் ஒரு ஒரு வெள்ளந்தியான மனிதர். அவருடைய உடல் ஆரோக்கியம் அவருடைய அரசியலை மூடிருச்சு. அது கூட இருந்தவங்க சரியாக வழி நடத்தாது போயிடுச்சு. அண்ணன் seeman அவர்களுடைய நிலைப்பாடும் அப்படித்தான் நான் பார்க்குறேன். நான் இப்போ எனக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, 2009 முதல் முறையாக பொது வாழ்க்கையில் அரசியலில் ஈடுபட்டு சிறைக்கு சென்றதில் முதல் சிறை அனுபவம் அண்ணன் சீமானும் நானும் தான். எனக்கு இப்போ வருத்தமாக இருக்கு. நான் பேசாமல் அப்படியே சிறையிலேருந்து வெளியில் வந்து அவரோடய பயணிச்சிருக்கலாமோ, சினிமா பக்கம் போயிருக்காமல் இருந்திருக்கலாமோ. ஏன்னா என்னை போன்றவர்கள் இருந்திருந்தால் அந்த ரவீந்திரன் விஷயம்லாம் கிட்டே விட்டுருக்க மாட்டேன், வர விடாமல் பார்த்துருப்பேன். நான் அவருக்கு அறிவுரை சொல்லியிருப்பேன்னு சொல்ல வரல. தீய சக்திகளை நெருங்க விடாமல் வழி நடத்துவதற்கு கை கோர்க்கிறதுக்கு சரியான ஆட்கள் வேணும்ல. நீங்க யாரோட கை கோர்த்து போவீங்க? அப்ப vijay அவர்கள் யாரோட கை கோர்த்து போறாரு, அவர் யாரு சொல்லி கேட்கிறாருன்றது இன்னும் பிடிபட மாட்டேங்குது.
இல்ல, அந்த தேர்தல் வியூக வகுப்பாளரே என் பேச்சை கேட்கறது இல்ல, புசியானது சரியா வழி நடத்துவது இல்லைங்கிறாரு. அப்ப யாரு ஸ்கிரிப்ட் தராங்க?
அப்போ நீங்க களத்தில் நிற்கக்கூடிய இவ்வளவு பெரிய கட்சியை நான் வீழ்த்துவதற்கு ஒரு திரைமறைவு அரசியலை எவ்வளவு நாளைக்கு செய்ய முடியும்? செய்யவே முடியாது. நான் வெளியில இருந்துகிட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னா செய்ய முடியாது. களத்துக்கு வரணும், நிற்கணும், அந்த சிந்தனையாளர்களை சந்திக்கணும், நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி அணுகணும். anna யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு நடந்ததுல யார் யார் என்னென்ன மாதிரி தப்பு பண்ணியிருக்கா, அதுல காவல்துறையோட பங்களிப்புன்னா அது எதை மறைக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு நீங்க களத்தில் நின்று போராடணும். மக்கள் சக்தியை ஒன்று திரட்டணும். மக்கள் சக்தியை ஒன்று திரட்டாம ஆளுநர்கிட்ட மனு கொடுத்துட்டு வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணாரு?
இல்ல, ஆளுநர் எதிர்ப்பே தமிழ்நாட்டின் முக்கியமான அரசியலா இருக்கிறப்ப ஆளுநரோட மட்டும் உறவு கொண்டாடிக்கிறாரு.
அதை நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க. அதை நீங்களே சொல்லிட்டு தூக்குவேன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டு நீங்களே மனு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாட்டில் எது சரி தப்புன்றது விவாதத்துக்கு வருதுல்ல.
அவரு அவரே தான் சொல்றாரு, ஆளுநருங்கிற போஸ்டே நான் தூக்கணும் அப்படிங்கிறார்.
அப்ப நீங்க தான் விவாத பொருளா மாறுறீங்க.
இல்ல, அது மட்டும் இல்ல, ஆளுநரை சந்திக்கிறாரு. ஆளுநரை சந்திச்சு பிரஸ் பீப்புளை வந்து என்ன பேசுனேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
சொல்லுங்க.
அப்ப என்ன ரகசிய உரையாடல்னு தெரியல.
அதெல்லாம் அதான் சொன்ன முதல்ல சொன்னல, அவருக்கு இப்போ நம்ம ஹனிமூன் பீரியட் விட்டுருக்கோம். எலெக்ஷன் வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம அவர் குறித்து அது வரைக்கும் அவரை நான் ஒதுக்கத்த. ஏன்னா எனக்கு அவரிடம் பிடித்த விஷயம் அது நான் முதல்ல சொன்னதுதான். 2 கொள்கை தலைவர்கள், நான் நேசிக்கிற இந்த தேசத்துக்கு தேவையான 2 தலைவர்கள். அந்த தலைவர்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்களாக தவெக தொண்டர்கள் மாறுவாங்க.
அதுல அந்த அந்த தொண்டர்கள்ட்ட இவர்களை போய் சேர்த்ததுக்காக நான் விஜயை மீண்டும் பாராட்டுறேன்.
இல்ல, அது வந்து தொடக்க காலத்துல இருந்து பலரும் அங்க, அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு இந்துத்துவ மனநிலைக்கு எதிராக இருக்கிறவங்க கூட vijay ஆதரிச்சதுக்கு அதுதான் ஒரு தூண்டிலா இருந்தது.
அதுதான் காரணம்.
ஆனால் இப்போ அவர் பாஜகவை, ஒன்றிய அரசை விமர்சிப்பதற்கு தயக்கமா பயமா?
அது பார்ப்போம் சார், அதை பார்ப்போம்.
அது வேடிக்கை பார்க்கணும்.
ஒண்ணுமே அப்படிலாம் இங்கே எதிர்க்காம ஒண்ணுமே செய்ய முடியாது சார். மாபெரும் மக்கள் சக்தி கொண்டவங்க 5 வருஷம் எதிர்கட்சி அரசியலை செய்யவே மாட்டாங்க. கொடநாட்டில் போய் உட்காந்துக்குருவாங்க. எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி வருவாங்க. 4 4 மீட்டிங் தான் போடுவாங்க. இப்படி ஒரு அரசியலை தமிழ்நாட்டிற்கு அறிமுகம் செய்து வைத்தவர் அம்மையார் jayalalitha. அந்த அம்மையாரே மோடியா லேடியான்னு கேட்டு தான் ஓட்டு வாங்கினாங்க, கேட்காம வாங்கலை.
ஆமா ஆமா ஆமா,
அந்த எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுக்காம இங்கே வெல்லவே முடியாது. அதுதான் கள நிலவரம்.
கண்டிப்பா. விஜயினுடைய அரசியல் அதை நான் எப்படி பார்க்கறேன், எதிர் நிறுத்துறேனா இல்ல நேர்மறையா பார்க்கிறேனா இல்ல கலவையா பார்க்கிறேனா, ஆனா அவருடைய செயல்பாடுகள் என்ன மாதிரியான சந்தேகங்களை எழுப்புது அப்படிங்கிறத எந்தவித உள்நோக்கமும் இல்லாம, எந்தவித எதிர் அரசியல் நேர் அரசியல் எதுவும் இல்லாம உள்ளது உள்ளபடி ஒரு அரசியல் பகுப்பாய்வாளரா உங்களோட பார்வையை ரொம்ப விரிவாகவே முன் வச்சீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.